முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சிறப்பு முயற்சியால் சென்னையில் நடைபெறவுள்ள உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வெளிநாடுகளிலிருந்து வருகை தந்துள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் வர்த்தகத்துறை பிரதிநிதிகளுக்கு முதலமைச்சர் உத்தரவுப்படி சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்டு வரும் பல்வேறு மகத்தான நடவடிக்கைகளால் தமிழகம் அனைத்து துறைகளிலும் இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அவற்றின் தொடர்ச்சியாக தொழில்துறை ஏற்றம் பெறும் வகையில் தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் 2023 என்ற திட்டத்தை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்து சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தமிழகத்திற்கு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாடு 2015 சென்னையில் வரும் 9, 10 ஆகிய தேதிகளில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் இந்தியாவின் பல மாநிலங்கள் மற்றும் பல்வேறு வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான முதலீட்டாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த மாநாட்டையொட்டி சென்னையின் பல்வேறு இடங்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கும் வீடியோ காட்சிகள், கண்ணை கவரும் லேசர் ஒளி ஒலி காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மெரினா கடற்கரையில் உயர் தொழில்நுட்பத்துடன் கூடிய பிரம்மாண்ட அரங்கம் உருவாக்கப்பட்டு பல வண்ண காட்சி திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகள் அடங்கிய காட்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றன. சென்னை அடையாறில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய நீரூற்றுகள் அமைக்கப்பட்டு கண்ணை கவரும் பல வண்ண மின்னொளியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனைகளை விளக்கும் வகையில் லேசர் பிம்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. சென்னை விமான நிலையத்திலிருந்து முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ள சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மைய அரங்கம் வரையிலான சாலைகள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு வெளிநாட்டு பிரதிநிதிகள் சிரமமின்றி மாநாட்டு வளாகத்தை சென்றடைய சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விமான நிலைய வாயிலில் பல்லவ சிற்பக்கலையை பறைசாற்றும் மாமல்லபுரம் சிற்பங்களின் மாதிரி தோற்றங்கள் மற்றும் பல்வேறு பாரம்பரிய சின்னங்கள் உள்ளிட்டவை வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் இடம்பெற்றுள்ளன. மேலும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வசதிக்காக சிறப்பு கவுண்டர்களும் அமைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் மாநாடு நடைபெறவுள்ள சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்திலும் மாமல்லபுரம் சிற்பங்கள் மற்றும் கண்ணை கவரும் பல்வேறு சிற்பங்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் வண்ணப்படங்களுடன் கூடிய குளோப் வடிவம் போன்றவை அழகுற அமைக்கப்பட்டுள்ளன. மாநாட்டிற்கு வருகை தரும் பிரதிநிதிகளின் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஏற்ற பார்க்கிங் வசதி, பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்டவை மிகச் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன.
இதனிடையே உலகளாவிய முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக மலேசியாவிலிருந்து வருகை தந்துள்ள தொழில்துறை பிரதிநிதிகள் குழுவினருக்கு தமிழக அரசின் சார்பில் சென்னை விமான நிலையத்தில் தமிழக பாரம்பரிய முறைப்படி ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஆற்றல் மிகு தலைமையின் கீழ் தொழில் வளர்ச்சி மற்றும் தொழில் முதலீடுகளுக்கு உரிய அனைத்து வசதிகளோடு அமைதி பூங்காவாக திகழும் தமிழகத்தில் பெருமளவில் முதலீடு செய்ய மிகுந்த ஆர்வத்துடன் இருப்பதாக வெளிநாட்டு தொழிலதிபர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
தமிழ்நாட்டுக்கு முதலீடு செய்வதற்கு ஏறக்குறைய 2000 கோடி முதலீடு செய்வதற்கு எங்களோட சோலார் பவர் லானும் சோலார் சோல் மேனுஃபேக்சர் செய்வதற்கும் எங்களோட ஜாயின்ட் வெஞ்சர் கொரியன் கம்பெனி கூட ஜாயின்ட் வெஞ்சர் செய்வதற்கு தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். வெளிநாட்டுக்கு வரவேற்று எங்களுடைய மலேசியன் இந்தியர்களுக்கு முதலீடு கொடுத்ததுக்கு சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சருக்கு நன்றிகளை நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த தமிழ்நாட்டை முதலீடு செய்து பல கோடி வெள்ளிகளுக்கு கொண்டு வந்து பல நாடுகளாக வந்து கொண்டிருப்பதும் தமிழ்நாட்டுக்கு இப்போ ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக நாடு விளங்கும் என்று நான் நம்புகின்றோம். அம்மாவுக்கு நன்றி சொல்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. வெளிநாடுகளின் பிரதிநிதிகள் அவரவர் தங்கும் ஹோட்டல்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை அரசு அதிகாரிகள் சிறப்பாக செய்துள்ளனர். மாநாடு நடைபெறும் சென்னை வர்த்தக மைய வளாகத்திலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.